நீ சொஸ்தமாகவேண்டுமென்று இயேசு விரும்புகிறார், பயப்படாதே. யோவான் 5:6. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாகவேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். எல்லோருக்கும் நோயின்றி சுகமாக வாழ வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் இங்கு நோயில்லாமல் யாருமே வாழ முடியாது என்ற நிலைதான் காணப்படுகிறது. ஏதாவது ஒரு நோய் மனிதனை தாக்கி கொண்டுதான் இருக்கிறது. மனித குலத்தையே சாபத்திற்குள் தள்ளிய பாவம்தான் இதற்கு காரணமாக உள்ளது. மனிதனை உண்டாக்கிய தெய்வத்திற்கு மனிதன் பாவத்திலும் சாபத்திலும் வியாதியிலும் உழன்று சாக வேண்டும் என்று விரும்புவதே இல்லை. மனிதன் பாவத்திற்குள் விழுந்து தனக்குத்தானே சாபத்தை வாங்கி கொண்டாலும் அவனை அவற்றிலிருந்தெல்லாம் விடுவிக்க தம்மால் இயன்ற எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதில் ஒன்றாகத்தான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார். அவர் பாவத்தில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார், சாபத்தில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார், வியாதியில் இருந்தவர்களை சொஸ்தமாக்கி விடுதலை கொடுத்தார். மனிதகுலம் சொஸ்தமாகி சுகமாய் வாழ வேண்டும் என்பதே அவரது விருப்பமாக இருந்தது. 38 வருஷம் வியாதியாயிருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பெதஸ்தா குளத்தினருகே உள்ள மண்டபங்களில் ஒன்றில் படுத்திருந்தான். இவனைப் போலவே பலரும் படுத்திருந்தார்கள். பெதஸ்தா குளத்தில் தூதன் வந்து கலக்கும்போது முந்தி இறங்கி சுகமடைந்து விடலாம் என்று வருடக்கணக்கில் காத்திருக்கிறான். அவன் பல வருடங்களாக காத்திருந்ததனால் ஒருவேளை அவன் நம்பிக்கையற்று போயிருந்திருக்கலாம். இனிமேல் சுகம் கிடைக்காமலே காலத்தை கழித்து மரித்து போய்விடலாம் என்று கூட நினைத்திருக்கலாம். அவன் சொஸ்தமடைவது குறித்த விருப்பமே இல்லாதவனாக மாறியிருக்கலாம். ஆனால் அவன் விரும்பினானோ இல்லையோ, இயேசு அவன் சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்பினார். அத்தனை பேர் இருக்கும்போது அவனிடம் மட்டும் ஏன் வர வேண்டும்? அவர் யாரை சொஸ்தமாக்க விரும்புகிறாரோ அவர்களிடம்தான் வருவார். யாரை தெரிந்து கொண்டாரோ அவர்களைத்தான் அழைப்பார். விருப்பமில்லாதவர்களுக்குள்ளும் விருப்பத்தை வரவழைக்கிறவராக இருக்கிறார். இந்த வியாதியஸ்தனையும் சந்தித்து அவன் விருப்பத்தை அறிந்து அவனை சொஸ்தமாக்கினார். அவன் எழுந்து நடந்தான். உங்களுக்கும் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க நமது தேவனாகிய இயேசு கிறிஸ்து விருப்பமுள்ளவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள். அவரது விருப்பம்தான் அவரது சித்தம். அவரது பிள்ளைகள் யாரையும் அவர் முடங்கி கிடக்க அனுமதிக்க மாட்டார். நிச்சயமாக நீங்கள் சுகம் பெறுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.